நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீந்து போன அந்த கொஞ்சோன்னு இருக்கிற அந்த மாவை அப்படியே நம்ம அலசி கீழே ஊற்றிடுவோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மாவு அரைச்சி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மீந்து போயிருக்கும் இல்லையா கடைசியாக, அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நம்ம என்ன செய்வோம்னா அப்படியே வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு அடுத்ததாக மாவு அரைச்சி அந்த டப் பண்ணி வைப்போம். ஆனால் அதை வந்து அந்த மாவையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சிங்க் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவோட இந்த ஒரு கரண்டி மாவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நீங்கள் பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா அப்படியே கூட அந்த மாவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லாவே சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்க்குக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதை அப்படியே நம்ம ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு உங்களுக்கு டைம் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை அப்படின்னா இமீடியட்டாக வாஷ் பண்ணாலும் சரி, நல்லாவே ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ இமீடியட்டாகவே வந்து அதை க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ வந்து மாவு இந்த மாதிரி சுற்றிலும் நல்லா போட்டு விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்படி நம்ம சுற்றிலும் வந்து சிங்கை வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறது வந்து எப்படின்னா நம்ம வந்து பேக்கிங் சோடா, வினிகரு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டு நம்ம சிங்கை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அதை விட நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகிற அந்த மாவு, அதுவும் லாஸ்ட்டாக வந்து கடைசியாக அந்த புளிச்சு போய் ஒரு மாதிரி இருக்குல்ல, ஸோ அந்த மாவு தான் இது. இப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் என்னென்னலாம் இதில் க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்களை வந்து இந்த மாதிரி மாவில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அது நல்லா புதுசு மாதிரி ஆயிரும், ஒரு மாதிரி நல்லாவும் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ஸோ இதை அப்படியே சிங்க் ஃபுல்லாத்தையும் வந்து நான் நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ அந்த தண்ணிலாம் போனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். அதில் வந்து இந்த துருக்கரை இதெல்லாம் வந்து பட்டுருச்சு. இதை நான் க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தேன். இதில் வந்து நம்மளுக்கு வேறு வினிகர் இந்த மாதிரிலாம் போட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்றத தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நல்லாவே வந்து நம்மளுக்கு கரை அழுக்கு இது எல்லாமே நல்லா போக்குதில்ல, அதனால சரி இதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்ல ரிசல்ட் இருக்குது, நல்லாவே க்ளீன் ஆகிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், இது வந்து வேறு எதுவுமே சேர்க்கலை, நான் வெறும் அந்த மாவு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா உள்ளே வந்து அப்படியே அந்த அடிப்பகுதி எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதை நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாலே வந்து அந்த கரை அழுக்கு எல்லாமே போயிட்டு சூப்பராக ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையில்லாமல் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க பாத்திரங்களை கூட இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா அந்த கரை எல்லாமே போயிடுது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம்ல, அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி மாவு மீந்துருச்சு இல்லை வந்து அது தேவைப்படலை அப்படின்னு கீழே ஊற்றாமல் அதை வந்து நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் கூட நல்லா முக்குற அளவுக்கு வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் நார்மலாக வந்து விம் லிக்விடோ இல்லை வேறு ஏதாவது லிக்விடோ போட்டு நீங்கள் வாஷ் பண்ணால் கூட அந்த கரையிலெல்லாம் போயிடுது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் தேவையில்லாத பாத்திரங்கள்லாம் தனியாக ஒதுக்கி வச்சுருப்போம்ல, ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி கூட நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு வந்து வேஸ்ட் ஆகாமல் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதோ அதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வந்து நான் அந்த அடிப்பகுதியெல்லாம் வந்து ரொம்ப துருக்கரையாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வாஷ் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு. அந்த கரையிற எதுவும் இல்லை, நல்லா புதுசு மாதிரியே ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு, எப்படி சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மாவு வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் பாத்திரம். எண்ணெய் பாத்திரத்தை வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா சுடுதண்ணியில் போட்டு அதில் வந்து வினிகர் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வாஷ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் அந்த பிசு பிசுப்புலாம் போகுன்ட்டு. அதுக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தட் என்னென்னா, இந்த மாதிரி பழைய மாவு வச்சு க்ளீன் பண்ணாலே அது எல்லாமே போயிடுது. நல்லா சூப்பராக பளிச்சுன்னு ஆயிடுது. பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் பிசு பிசுப்பு வந்து கடைசியில் தெரியுது இல்லையா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சூப்பராகவே போயிடுது. ஸோ இந்த மாதிரி மாவு மீந்துறப்ப நம்ம என்னென்னலாம் வாஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வாஷ் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் பாத்திரம் நான் வந்து அதுக்கு வந்து வெந்நி வச்சு அதில் முக்கி அப்புறம் கழுவி அதுக்கப்புறம் வெயிலில் வச்சு நம்ம எடுக்கிறதுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸி டிப்ஸாக இருக்குது. நல்லாவே போகுது. ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இப்போ நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு. இப்போது வாஷ் பண்ணால் அது எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிருச்சு. இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த எண்ணெய் பிசுக்கு அப்படி இருந்த இடமே தெரியல, அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எண்ணெய் பாத்திரம் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வீடியோலையே. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த எண்ணெய் பாத்திரம் மூடி இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து இருக்கிறதுலே வந்து அதுதான் ரொம்ப பிசு பிசுப்புன்னு இருந்துச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இப்படி ஈஸியாக நம்ம எண்ணெய் பாத்திரத்தை டக்குன்னு நான் க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, அதான் உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.